ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம SK Kitchenல மீன் ஊறுகாய் ரெடி பண்ணியிருக்கேன்.
பாருங்க, இந்த மாதிரி பெரிய சூறை மீனில் தான் மீன் ஊறுகாய் ரெடி பண்ணணும்.
இதில் தான் நல்ல திக்கான பீஸ் நமக்கு கிடைக்கும். இது 3 கிலோ மீன்.
இந்த மீனை வெட்டி பீஸ் போட்டு க்ளீன் பண்ணி கொண்டு வரலாம். இந்த ஊறுகாய் வெளிநாட்டு வாழ் மக்களுக்கு சாப்பாட்டுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணி கொண்டு வந்துட்டேன். மீனினுடைய தலை முள் போக சதை பாகம் தான் எடுத்து வச்சுருக்கேன். இது 1.5 கிலோ வரும். இந்த மீனில் தான் ஊறுகாய் ரெடி பண்ண போகிறேன். இதுக்கு என்னெல்லாம் தேவைங்கிறத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிஸ்டர். ஃபஸ்ட்டு இந்த மீனை ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இதுக்கு மசாலா என்னெல்லாங்கிறத பார்க்கலாம். 2.5 டீஸ்பூன் வத்தல் மிளகு பொடி, 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் நல்ல மிளகு பொடி, காய வைத்து பொடி பண்ணின வெந்தய பவுடர் இதுவும் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர். கரம் மசாலா பவுடர்னால் ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாம் இதில் சேரும். 2 டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் எடுத்திருக்கேன். தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லா மசாலாவையும் இந்த ஆயிலில் தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த ஊறுகாய்க்கு ஒரு ட்ராப்ஸ் கூட தண்ணீர் இருக்கக்கூடாது. ஒரு பவுலில் எடுத்து வச்சுருந்த மசாலா எல்லாத்தையும் வைக்கிறேன். 2.5 டீஸ்பூன் கலர்ஃபுல்லான ரெட் சில்லி வைக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் நல்ல மிளகு பவுடர், கரம் மசாலா 1 டீஸ்பூன், வெந்தய பொடி 1 டீஸ்பூன். மீனுக்கு தேவைக்கு உப்பு வைக்கலாம். நான் 1.5 டீஸ்பூன் வைக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றுதேன். உப்பு கரையை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். கலர்ஃபுல்லான மசாலா ரெடி ஆயிட்டு. தண்ணீர் இல்லாமல் மீன் ஃப்ரை பண்ணினீங்கன்னா நம்முடைய ஊறுகாய் கெட்டு போகாது. உப்பு காரமெல்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணலாம். கரெக்டாக இருக்குது. எல்லா மசாலாவையும் இந்த மீனில் வைக்கிறேன். இந்த மீனில் ஒரு ட்ராப்ஸு கூட தண்ணீர் கிடையாது. நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். மசாலா எல்லாம் மீனில் கோட் ஆகும்படி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். உப்பு காரமெல்லாம் மீனில் நல்லா பிடிக்கணும். இது ஒரு 20 நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். பார்க்கவே உங்களுக்கு புரியும், இதில் ஒரு ட்ராப்ஸ் கூட தண்ணீர் இல்லை. 20 நிமிஷம் ரெஸ்ட்டில் இருந்த பிறகு ஃப்ரை பண்ணலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து வினிகர் எடுத்திருக்கேன். இந்த வினிகரை நல்லா கொதிக்க வச்சு கூலான பிறகு தான் இதில் ஆட் பண்ணணும். இதுவும் எப்படி ரெடி பண்ணணுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் மெஷர்மெண்ட் கப்புக்கு 2 கப் வினிகர் ஊற்றுதேன். காப்பி குடிக்கக்கூடிய நார்மல் கப்லையும் மெஷர்மெண்ட் எடுக்கலாம். ஃப்ளேமை ஆன் பண்ணிட்டேன். இதில் உப்பு எதுவுமே வைக்கல. நல்லா கொதிக்கட்டும். அடுத்து பார்க்கலாம். அடுப்பில் வச்ச வினிகர் நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. ஒரு முறை லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். போதும், ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். கூல் ஆகட்டும். அடுத்து பார்க்கலாம்.
அடுத்து ஒரு அடுப்பில் இரும்பு சட்டி வச்சுருக்கேன். சட்டி ஹீட் ஆனதும் சட்டி ஃபுல்லாக ஊற்றாமல் முக்கால்வாசி ஆயில் ஊற்றணும். ஆயில் ஹீட் ஆனதும் மசாலா ஆட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மீன் எடுத்து ஒவ்வொரு பீஸாக இப்படி வைக்கணும். ஒரு பக்கம் மீன் ஃப்ரை ஆனதும் பிரட்டி போடணும். ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும். மீனில் ஒரு ட்ராப்ஸ் தண்ணீர் இல்லாமல் நல்லா ஃப்ரை ஆகணும். ஆயிலினுடைய சலசலப்பு அடங்கினதும் மீனை வெளியில் எடுத்துட வேண்டியதுதான். ஃப்ரை ஆயிட்டுது, எடுத்துட வேண்டியதுதான். தண்ணீர் இல்லாத ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுதேன். மீண்டும் அந்த ஆயில்லையே மீதம் இருக்கக்கூடிய மீனெல்லாம் ஃப்ரை பண்ணுதேன். இது ஒரு பக்கம் ஃப்ரை ஆகி வரட்டும். அதிகமான மீன் ஆனதுனால ஒரே ஆயிலில் வச்சிங்கன்னா கரிஞ்ச ஸ்மெல் வந்துடும். அதனால் வேறு ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி மீதமாக இருக்கக்கூடிய மீன் எல்லாம் வச்சுருக்கேன். எல்லா மீனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து இதுக்கு மசாலா ரெடி பண்ணணும். என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மசாலா தான் மீன் ஊறுகாய்க்கு தேவையான மசாலா. தாளிப்பதற்கு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு தண்டு கறி லீஃப், ஒரு கப் பூடு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் இஞ்சி இதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் நல்லா கலர்ஃபுல்லான வத்தல் மிளகு பொடி, 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் நல்ல மிளகு பொடி, கரம் மசாலா அரை டீஸ்பூன், வெந்தய பொடி அரை டீஸ்பூன். இந்த மசாலா பவுடரை வச்சு தான் ஊறுகாய்க்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். எடுத்து வச்சுருக்கக்கூடிய எல்லா மசாலா ஐட்டம்ஸும் இந்த மிக்சி ஜாரில் வைக்கிறேன். வத்தல் மிளகு பொடி, மஞ்சள் தூள், வெந்தய பொடி, கரம் மசாலா பவுடர், நல்ல மிளகு பொடி. மிக்சி ஜாரில் வச்சுருக்கக்கூடிய இந்த மசாலாவை தண்ணீர் ஊற்றி அரைக்கக்கூடாது. கொதிக்க வச்சுருந்த வினிகர் கூல் ஆகிட்டுது. இதில் இருந்து 3 டீஸ்பூன் ஊற்றுதேன். மிக்சியை ஒரு முறை ஓட விட்டு கொண்டு வரலாம். பொடி ஆனதுனால அதிகமாக ஓட விடணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து மீன் ஃப்ரை பண்ணின ஆயிலே அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த ஃப்ரை பண்ணின ஆயில்லையே ஊறுகாய் ரெடி பண்ணும்போது ஊறுகாய் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். மீன் நல்ல ஃப்ரை ஆகிருக்கு, பார்க்கவே தெரியும்னு நினைக்கேன். ஆயில் ஹீட் ஆனதும் எடுத்து வச்ச வெந்தயம் கடுகு வைக்கிறேன். கடுகு வெந்தயம் நல்லா வெடித்ததும் எடுத்து வச்சுருந்த கறி லீஃபையும் வைக்கிறேன். கறி லீஃபும் தண்ணீர் இல்லாமல் நல்லா ஃப்ரை ஆகணும்.
கறி லீஃபினுடைய சலசலப்பு அடங்கின பிறகு தான் சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சி பூண்டு வைக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டும் மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிங்கன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிங்கன்னா இஞ்சி பூண்டு நல்லா பொரிஞ்சி மணல் மணலாக வரும். இஞ்சி பூண்டுமே நல்லா ஃப்ரை ஆகணும், ப்ரௌனிஸ் ஆகணும், அது வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். ஃப்ளேமை மீடியமாக வைக்கலாம். எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகணும்னு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிஸ்டர். பாருங்க, இஞ்சி பூண்டு வைக்கும்போது ஆயில் வெளியில் வரையில் ஓரளவு ஃப்ரை ஆகிட்டுது. ஆயில் எல்லாம் வெளியில் வந்திருக்கு. இஞ்சி பூண்டு நல்லா ஃப்ரை ஆகிட்டு ஆயிலினுடைய சலசலப்பெல்லாம் நின்றுட்டுது. இந்த டைமில் கிறிஸ்பியாக இருக்கான்னு பார்க்கலாம். கையில் எடுத்து இப்படி பார்த்தோம்னா தெரியும், நல்லா கிறிஸ்பியாக மணல் மணலாக இருக்குது. போதும், தீஞ்சிடக்கூடாது. அடுத்து மிக்சியில் மிக்ஸ் பண்ணுனா மசாலா எல்லாத்தையும் வைக்கிறேன். மசாலாவை இந்த மாதிரி ஆயிலே வைக்கும்போது நல்லா ஃப்ரை ஆகும். மசாலா இஞ்சி பூண்டினுடைய ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும். ஆயில்லையே மசாலா நல்லா ஃப்ரை ஆகட்டும். மீன் ஊறுகாய் செய்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். இப்படியெல்லாம் ரெடி பண்ணினீங்கன்னா டேஸ்டியான மீன் ஊறுகாய் நமக்கு கிடைக்கும். ஒரு சில நேரங்களில் இந்த ஊறுகாய் எடுத்தே கிரேவி ரெடி பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி மசாலாவுக்கு தேவையான உப்பு வைக்கிறேன். 1.5 டீஸ்பூன் உப்பு, ஆயில்லையே மசாலா நல்லா ஃப்ரை ஆகிட்டுது, பார்க்கவே தெரியுது. இந்த டைமில் மீதமாக இருக்கக்கூடிய வினிகர் எல்லாத்தையும் ஊற்றுதேன். நல்லா மிக்ஸ் பண்ணி வினிகர் ஊற்றுனதும் ஒரு முறை நல்லா கொதிக்கட்டும். வினிகர் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். வினிகருக்கு தேவையான உப்பு வைக்கணும். இதுக்கு 1.5 டீஸ்பூன் உப்பு வைக்கிறேன். ஊறுகாய்னாலே ஆயில் உப்பு எல்லாம் தூக்கலாக இருந்தால் தான் ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். வினிகர் வச்சதும் ஒரு முறை நல்லாவே கொதிக்கணும். நான் சொல்லியிருக்கக்கூடிய இதே மெத்தடில் மீன் ஊறுகாய் ரெடி பண்ணினீங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். வினிகர் மசாலா எல்லாம் நல்லாவே கொதிச்சிட்டுது. இந்த டைமில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய மீனை எல்லாத்தையும் வைக்கிறேன். மீனை வச்சதும் ஒரு முறை நல்லா கிளறி விடலாம். வினிகர் மசாலாவில் மீன் நல்லாவே கொதிக்கணும். மீனை வச்சதும் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடக்கூடாது.
இந்த ஊறுகாய் ஒரு திக்னஸில் திக்கான கன்சிஸ்டன்சியில் வரணும். மீன் ஃப்ரை பண்ணி போட்டதுனால வினிகர்லேயே கொதிச்சுட்டு இருந்துன்னா ஆயிலில் ஃப்ரை பண்ணுனா மீனினுடைய ஆயில் அப்படியே வெளியில் வரும். பார்த்தாலே உங்களுக்கு புரியும்னு நினைக்கேன். மீனை வச்சதும் உடனே ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடக்கூடாது. 2-3 முறை இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். அப்போ தான் நம்ம ஊற்றிருக்கக்கூடிய ஆயில் எல்லாம் அப்படியே மேலே வரும். பார்க்கவே உங்களுக்கு புரியும்னு நினைக்கேன். ஊறுகாயும் நல்லா திக்காயிட்டுது. ஆயில் எல்லாம் அப்படியே மேலே வந்துட்டுது. ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நல்லா கூல் ஆகணும். கூல் ஆனதும் அடுத்து பார்க்கலாம். நல்ல கலர்ஃபுல்லான சூறை மீனில் ஊறுகாய் ரெடி பண்ணிட்டோம் நம்ம எஸ்கே கிச்சனில். ஆயிலெல்லாம் அப்படியே மேலே வந்திருக்கு. நல்ல கூலாயிட்டுது. இந்த மாதிரி ஏர் டைட்டான கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இது 6 மந்த் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி ஊறுகாய் ரெடி பண்ணி நம் குடும்பத்து ஃபேமிலி மெம்பர்ஸ், வெளிநாட்டு வாழ் மக்களுக்கு கொடுத்து விடலாம். இந்த மீன் ஊறுகாய் அதிக நாட்கள் இருக்க இருக்கவே ஊறுகாய் நல்ல டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி லஞ்சுக்கு கிரேவி ரெடி பண்ணால் எதுவும் இல்லைன்னு வரும்போது இந்த மீன் ஊறுகாய் எடுத்து 2-3 விதமான கிரேவியும் ரெடி பண்ணலாம். மீன் ஊறுகாயில் ரெடி பண்ணக்கூடிய கிரேவி பின்னாடி அப்லோட் பண்ணுதேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியில் அடுத்த எஸ்கே கிச்சனில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.